சோசல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் கிருபைக்கான ஒரு டெஃபினிஷனை தான் பார்க்க போகிறோம். இதுதான் கிருபை அப்படின்ட்டு எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. பட் இதுவும் கிருபைக்குள்ள இந்த காரியத்தையும் நம்ம யோசிச்சு கொள்ளலாம், இந்த காரியத்தையும் கிருபையாக நம்ம எண்ண முடியும், கிருபைக்கு இப்படி ஒரு மீனிங்கும் டெஃபினிஷனும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தியானம் வந்து அமையும். கர்த்தர் இதை வந்து நடத்துவாராக. யோசுவா புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரின் ராஜ் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததை கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று அப்படின்ட்டு ராகாப், அந்த ஊர்ல வேசியாக எண்ணப்பட்ட ராகாப் இரண்டு ஒற்றர்கள் யோசுவா வந்து அனுப்பி விடுறாரு எரிகோவை பாக்குறதுக்காக. அந்த ரெண்டு ஒற்றர்கள் கிட்ட இந்த தேசத்து ஜனங்களுடைய இருதயத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத ராகாப் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆஹ் இந்த எக்ஸ்பிளனேஷன் பாத்தீங்கன்னா ராகாபுக்கு மட்டும் இல்லை, இந்த தேவன் எப்படிப்பட்டவர், இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க, சிவந்த சமுத்திரத்துக்கிட்ட என்ன ஆச்சு, ஆஹ் இஸ் எகிப்து தேசத்துக்கு என்ன ஆச்சு, இவங்களுடைய தேவன் இவங்களை எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிற டீட்டெயில் ராகாபுக்கு மட்டும் இல்ல, அந்த எரிகோ பட்டணத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனா ராகாபுக்கு ஒரு வெளிச்சம் இருந்துச்சு பாருங்க. எல்லோருடைய தைரியம் அகன்று போயிற்று, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் அப்படின்ட்டு அவளுடைய இருதயத்துல தேவனை எப்படி பார்க்கிறாள் அப்படிங்கிறத அவங்க கிட்ட ஷேர் பண்றான். அப்போ ராகாப் மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற ராஜா, அந்த ஊர்ல இருக்கிற சேனாதிபதி, அந்த ஊர்ல இருக்கிற மந்திரிமார்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா ராகாபுக்கு மட்டும்தான் இந்த தேவன் உண்மையான தேவங்கிற வெளிச்சம் கிடைச்சி அவள் தன்னை ஆஹ் இரக்கப்படும்படியாக, அதாவது எரிகோவை அவர்கள் கைப்பற்றும் போது தன்மேல் இரக்கம் காட்டும்படியாக அந்த ஒற்றர்கள் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மொத்த தேசமே தேவனை பற்றி அறிந்திருந்த போதிலும் ராகாபுக்கு மட்டும்தான் இந்த வெளிச்சத்தின் கிருபை கிடைச்சது. அவங்களால மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு இவர் தேவன் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீர் ஒருவரே தேவன் அப்படின்னு அதை ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாம, நான் மட்டும் இதை அறிஞ்சு கொண்டிருந்து தப்பிச்சா போதாதுன்ட்டு என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடே வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்றாள். அப்போ அந்த உண்மையை அறிந்து கொண்ட ராகாப் தன்னை மட்டும் இல்ல, தன் முழு குடும்பத்தையும் பாதுகாக்கிறார். இதுதான் கிருபை. அதாவது ஒருத்தருக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார் அப்படின்னா அந்த ஒரு நபர் மட்டும் அந்த கிருபையினால பிரயோஜனப்பட மாட்டாரு. தேவனை ஏற்றுக்கொள்ளது மட்டும் நோட இல்லாம அவர் மூலமாக அநேகரை கர்த்தர் அண்டையில நடத்தவும், அவர் பெற்றுக்கொண்ட இந்த உணர்வு, இந்த தாழ்மை, இதையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் கர்த்தருக்குள்ள நடத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு கிருபை கொடுக்கப்படுது, அதாவது இரக்கம் காட்டப்படுது. They are worthless. அவங்க அவங்களுக்கு இரக்கம் காட்டவோ அவங்க மேல தயவு கொள்ளவோ தகுதியே இல்லாத ஒருத்தங்களுக்கு தேவன் இதை கொடுக்கறது எதனாலனா, அவங்க தேவனை விசுவசித்து நன்றி உள்ளவர்களாக மாறுறது மட்டுமில்லாமல் தங்களோடு சேர்ந்த அநேகரையும் உருவாக்குகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். அவங்களுக்கு தான் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், இல்ல அவங்களுக்கு தான் இந்த கிருபைங்கிறதே கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ராகாபுடைய காரியத்துல தெரிஞ்சுக்க முடியுது. நீங்க வந்து சவுல பாருங்க, ஆஹ் சவுல் பவுலாக மாறுகிறார். அந்த அவர் எத்தனையோ பேரை கொலை செய்தார், தேவனுடைய பிள்ளைகளை மிகவும் துன்பப்படுத்தினார். அவருக்கு வந்து இரக்கம் காட்டுறதுக்கு தகுதியே கிடையாது. அவருக்கு அந்த கிருபையை கொடுக்கறதற்கான எந்த எந்த விதமான ஒரு தாட்சணியமுள்ள ஒரு காரியம் வந்து சவுல் கிட்ட காணப்படலை. ஆனா தேவன் அவர்கிட்ட எதிர்பட்டு தான் தேவன் என்பதை அவருக்கு உணர்த்துகிறார். தான் அவர்தான் தேவன் என்று உணர்ந்த மாத்திரத்துல பவுல் என்ன சொல்லுகிறார்? கர்த்தாவே சொல்லும், நான் என்ன செய்யறேன் அப்படின்னு கேட்கிறேன், என்ன சித்தம் செய்யணும்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னு தன்னை உடனே ஒப்பு கொடுக்கிறார். அவர் மர அவர் மனம் மாறினது மட்டும் இல்லாம இன்னும் அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்தும்படியாக தைரியம் உள்ளவராக மாறுறதை நம்ம பார்க்கிறோம். நீங்க ஆஹ் நீங்க வந்து ஏசா யாக்கோபை பாத்தீங்கன்னா, ஏ யாக்கோபை நேசித்தேன் ஏசாவை வெறுத்தேன்னு இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, யாக்கோபுக்கு கிருபை கிடைச்சது, ஏசாவுக்கு கிருபை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்ப யாக்கோபுக்கு வந்து அவனுக்கு அந்த இரக்கம் காட்டுறதுக்கு யாக்கோபுக்கு தகுதி இல்லை. சொந்த அண்ணனை ஏமாத்துறான், அப்பா கிட்ட போய் சொல்றான், அம்மா தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சே அம்மாவுக்கு வந்து ஒத்து போறான். இவ்வளவு காரியமும் நடக்குது. ஆனா யாக்கோபுக்கு தான் என்ன கொடுக்கப்படுது? கிருபை கொடுக்கப்படுது. ஏசாவுக்கு கிருபை கொடுக்கப்படல. இப்போ இந்த யாக்கோபுக்கு இந்த கிருபை கொடுத்தாரு இல்லையா கர்த்தர், யாக்கோபும் மனம் மாறி தன் பிள்ளைகளுக்கு தேவனை குறித்து சொல்லி ஆஹ் தன் அவனுடைய பிள்ளையாகிய யோசேப்பையும் நடத்தி யூதாவையும் ஆசீர்வதித்து அந்த சந்ததியே கர்த்தருக்குள்ள கர்த்தருடைய கிருபை வந்து எப்போதும் இந்த சந்ததியில இருக்கும்படியாக யாக்கோபு என்ன செய்யறாரு, அவரும் மனம் மாறி அடுத்தவங்களையும் அடுத்த சந்ததிக்கும் அதை வந்து எடுத்து செல்றதை நம்ம பார்க்கிறோம். இதே இது ஏசாவுடைய காரியத்துல நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோம், நமக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காம போயிட்டு நம்ம கானானிய ஸ்திரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், நம்ம அம்மா அப்பாக்கு அவ நோவா இருக்கிறா, இதெல்லாம் அதை அறிஞ்சிருந்தும் கதறி அழுது எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையான்னு தெரிஞ்சிருந்தும் அவன் வந்து மனம் மாற்றத்தை அவன் வந்து நாடவே இல்லை. அவன் அவன் வந்து இந்த காரியத்துல தனக்கு ஒரு பெரிய துரோகம் இழைக்கப்பட்டதுன்னு நான் நினைச்சானே ஒழிய, இதுக்கு அடுத்ததாக தேவன் கிட்ட போகணும்னோ இல்ல அடுத்த சந்ததியை கர்த்தருக்குள்ள நடத்தணுங்கிற காரியத்துல ஏசா ஈடுபடவே இல்லை. அப்போ கிருபைங்கிறது யாருக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, தகுதி இல்லை, நான் தகுதி இல்லாத ஒரு பாத்திரம், எனக்கு தேவன் இந்த தகுதியை கொடுத்தாரேன்னு அவங்க மட்டும் உணர்றது இல்லாம இன்னும் அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்துகிறவராக மாறுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன கொடுக்கப்படுதுன்னா கிருபை கொடுக்கப்படுது. இந்த மொத்த எரிகோ பட்டணத்திலையும் ராஜாவுக்கு கிருபை கொடுக்கப்படல, ஞானிகளுக்கு கிருபை கொடுக்கப்படல, உயர்ந்த அறிவாளிகளுக்கு பலன் உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கப்படல. அந்த ஊர்லயே அவளை சொல்றாங்க இவ ஒரு வேசி அப்படின்னு. ஆனா அவளுக்கு இரக்கம் காட்ட தகுதி இல்லாத அந்த குணத்திற்கு சற்றும் ஒத்தே போகாத ராகாபுக்கு கிருபை கொடுக்கப்படுது. எப்படின்னா, ஏன்னா ராகாபும் உணர்ந்து தன்னுடைய ஜனங்களையும் கர்த்தருக்குள்ள காத்து கொள்கிறா. அப்ப நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறாருன்னு நம்ம எல்லாருக்குமே நம்ம வந்து தெரியும். அதனாலதான் நம்ம கர்த்தர் சமூகத்துல நிற்கிறோம். எத்தனையோ பேர் இருந்தும் நம்மளை ரட்சிக்கப்பட்டு நம்மளுக்கு அபிஷேக அபிஷேகம் கொடுத்து வேதத்தின் வெளிச்சத்தை தான் தேவன் கொடுக்கிறாரு அப்படின்னா, நான் மனம் மாறினோம், நான் பாவி, நான் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, நான் மனம் மாறினது மட்டுமல்லாமல் என்னோடு சேர்ந்து அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்துகிற ஒருத்தராக நான் காணப்படணும்னு தான் கர்த்தர் இந்த கிருபையை கொடுக்கிறார். ஒன்ஸ் கிருபையை கொடுத்துட்டாருன்னா அவர் எடுக்கவே மாட்டாரு அப்படின்லாம் நிறைய பிரசங்கங்கள் போகுது. ஆனா சவுலுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார். ராஜாவாகிய சவுல் முதல் முதல்ல இஸ்ரவேலை ஆளும்படியாக சவுலுக்கு கிருபை கொடுக்கப்படுது. ஆனா தான் ஒரு குறைவானவன், தன்னை தேவன் உயர்த்தினாருன்னு அவர் மனம் மாறினார். ஆனா என்னைக்கு தன்னை போல இன்னொருத்தனை தேவன் வந்து நேசிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சதோ, அவன் என்னை விட அதிகப்படியாக இந்த கிருபை, நான் இப்ப ராஜாவா இருக்கிறது உங்களாலதாங்கிறத மறந்துட்டு என்னுடைய ஸ்தானம் பறி போயிருமோன்ட்டு தாவீது பின்னாடி அலைஞ்சாரு பாருங்க. தனக்கு தேவன் கொடுத்த ராஜரீக பொறுப்பை மறந்து ஒரு எதிராளியை துரத்துற காரியத்துல தாவீதை எதிராளியாக நினைத்து ஓடுனார் பாருங்க. அவருக்கு அந்த கிருபை எடுபட்டு போச்சு.
அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட கேக்குறது என்னன்னா, நான் உனக்கு கொடுத்தது கிருபை அப்படின்னு நீ விசுவசிச்சேன்னா, இந்த கிருபையை தேவன் கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டோங்கிறது உண்மை அப்படின்னா, உன்னை போல பிறர் உயர்த்தப்படும் போது, உன் உன்னை விடவும் அதிக அதிகப்படியாக ஒருத்தர் உயர்த்தப்படும் போது, இல்ல உன்னை விட ஒருத்தர் மேலாக மத்தவங்க முன்னாடி பிரகாசிக்கும் போது என்ன செய்யக்கூடாது? நமக்குள்ள போட்டியோ பொறாமையோ வருத்தமோ ஏற்படவே கூடாது. அதனாலதான் தேவன் பிரதான கட்டளைகள்ல இன்னொரு கட்டளையா சொல்றாரு, உன்னை நீ நேசிப்பது போல பிறரையும் நேசி. எனக்கு தகுதியில்லாத எனக்கு கிருபை கொடுத்து இந்த உயர்வுக்கு தேவன் கொண்டு வந்தாரானால் அவனும் தகுதி இல்லாதவன், அவனை உயர்த்தி என்னை விட அதிகமான பொசிஷனுக்கு தேவன் உயர்த்துவார். ஏன்னா கிருபை அவருக்குள்ளது. யாருக்கு எவ்வளவு கிருபை கொடுக்கணும், எந்த அளவுக்கு கிருபை கொடுக்கணும், எவ்வளவு உயரத்துல அவங்கள போய் வைக்கணும், எந்த பெரிய பதவி அவங்க கையில கொடுக்கணுங்கிறது கர்த்தருடைய கருத்துல இருக்கு. நான் அவனுக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டுட்டேன், அவனுக்கு முன்னாடியே பத்து வருஷம் சபையில இருக்கேன், எனக்கு இல்லாத மேன்மை அவங்களுக்கா, எனக்கு கொடுக்கப்படாத பதவி அவங்களுக்கா, எனக்கு கிடைக்க பெறாத அபிஷேக வரங்கள் ஞான வரங்கள்லாம் அவனுக்கா அப்படின்ட்டு நான் பெற்ற கிருபையை போக்கடிக்கும் விதமாக அவன் கிருபை மேல நான் பொறாமை கொண்டேன்னா, நான் பெற்றுக்கொண்ட கிருபையை அவமானப்படுத்துகிறது மட்டுமில்லாமல் எனக்கு ஏன் இந்த கிருபையை கொடுத்தீங்கன்னு கர்த்தரை நம்மளே கேள்வி கேட்கிறவர்களாக மாறுகிறோம். அப்ப நம்மள நிறைய சில நேரத்துல நமக்கு இந்த எண்ணம் வருது தானே. அப்போ நம்மளுடைய கிருபையை என்று மறந்து போறோமோ அன்னைக்குதான் நம்ம மத்தவங்களை பார்க்க ஆரம்பிக்கிறோம். நாம நம்மளையே பார்க்கிறோம். கர்த்தாவே, நான் எவ்வளவு குறைவு, எனக்கு இந்த எவ்வளவு குடும்பத்தை கொடுத்துருக்கிறீங்களே, என் பிள்ளைகளை கொடுத்துருக்கிறீங்களே, நான் உனக்கு நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன், இந்த கிருபையை வைத்து நான் எப்படி அதை பெருக்க போகிறேன், இதை என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி இன்னும் அதிக கிருபைகளை சேர்க்க முடியும்னு கர்த்தர் கொடுத்த கிருபையை நம்ம நினைவில் கொண்டு அதற்காக நன்றி செலுத்தி அதற்காக நம் தேவனை துதிச்சு கொண்டே இருப்போம்னா நம் கிருபை பெருகி கொண்டே போகும். என்னை விட அவன்கிட்ட அதிகமா இருக்கு, என்னை விட அது எப்படி அவன் அவன் வந்து பெருகனா அப்படின்ட்டு அது மற்றவர்களை பார்க்க ஆரம்பித்தோம்னா நான் நம்மளை நேசிக்கல, பிறருடைய முன்னேற்றத்தை கேள்வி கேட்கிற பொறாமை கொண்ட சவுலை போல மாறி போவோம். நமக்கு கொடுத்த தேவ கிருபை எடுபட்டு போக வாய்ப்பு இருக்கு. அந்த தாளந்து நம்ம ஏற்கனவே ஒரு தடவை இந்த இதை பார்த்தோம், மன்னிப்பு அப்படிங்கிற டாபிக்ல பார்த்தோம். நீ பெற்ற கடனை நான் மன்னிச்சேன்ல, என்னால திருப்பி கொடுக்க திராணி இல்லை, என்னை எனக்கு பரவாயில்ல, அந்த கடனையெல்லாம் தள்ளுபடி பண்ணி என்னை வந்து மன்னிச்சிங்களே அப்படின்ட்டு நீ நன்றியோட இல்லாததுனால தானே இன்னொருத்தன் நூறு தாளந்து தான் உங்ககிட்ட வாங்கியிருக்கான், அதை மன்னிக்க உன்னால முடியாம போச்சு. இது எனக்கு அந்த ராஜா கொடுத்த கிருபைன்னு நீ நினைக்காததுனால தானே நீ அவன்கிட்ட அந்த நூறு தாளந்தை எப்படியாவது உறிஞ்சி எடுக்கணும்னு ட்ரை பண்ண, உனக்கு அந்த கிருபையை நான் போக்கடிக்கிறேன் அப்படின்னு அந்த ராஜா அவனை இருள ஆஹ் போய் கொண்டு போய் அவனை வந்து அடைச்சார். அப்போ நமக்கு இந்த கிருபை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறதற்கு ஒரு பெரிய நோக்கம், நான் மாத்திரமில்ல, நம்மை மூல் நம்மை கொண்டு நம் மூலமாக அநேகரை அவர் பக்கம் கொண்டு வர முடியும்னு தான் அகால பிறவியாகிய எதற்கும் பிரயோஜனம் இல்லாம ரொம்ப மோசமான குறைவான நமக்கு கிருபை கொடுத்து அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து சுத்திகரித்து இந்த உயர்வுல வச்சிருக்கிறார். அப்போ அந்த கிருபையை நம்ம போக்கடிக்கலாமா? அப்போ இந்த கிருபை எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ எனக்கு எந்த பொறாமையோ அடுத்தவங்களை குறித்ததான எந்த முறுமுறுப்போ ஒரு வருத்தமோ இருக்கு அப்படின்னா நான் என் கிருபையை மறக்கிறேன்னு அர்த்தம். நான் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி செலுத்துகிற ஒருத்தனாக இருக்கிறேன்னா என் கிருபைக்காக நான் தேவனை சோஸ்தரிக்கிறேன். அவர் என் மேல வைத்த கிருபைக்காக நான் அவருக்கு நன்றியோடு இருக்கேன். நம்ம எந்த காரியத்துல கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம்? ஆஹ் இந்த கிருபைங்கிற காரியம் இந்த வகையில தியானிக்கிறதுக்கு தேவன் எனக்கு உதவினார். ஆஹ் இதை விட இதுதான் கிருபை அப்படின்னு உங்க மனசுல ஏதாவது இருக்குன்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்க. நம்ம இன்னொரு தடவை அதை பகிர்ந்து கொள்ளலாம். God bless you.